உங்க விருப்பப்படி லைஃப் பார்ட்னர் கிடைக்கணும்னா கீழ இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்க. உடனடியா ஃப்ரீயா ரெஜிஸ்டர் பண்ணுங்க.
இது உங்கள் டாப் நியூஸ் சேனலின் ஆன்மீக நேரம்.
வீட்டில் அல்லது அலுவலகத்தில் வெண்கல பாத்திரத்தில் நீரை வைத்து அதில் அழகான பூக்களை வைத்திருப்பார்கள். இவ்வாறு ஒரு பாத்திரத்தில் நீரை நிரப்பி அதில் பூக்களை மிதக்க விடுவது ஏன் என்று நீங்கள் யோசித்தது உண்டா? பாத்திரத்தில் நீரை ஊற்றி பூக்களை மிதக்க விடுவதால் ஏற்படும் நன்மைகள் என்ன என்பதை பற்றி நாம் இந்த பதிவில் காண்போம். ஒரு வெண்கல பாத்திரம் முழுவதுமாக நீரை நிரப்பி அதில் பூக்களை மிதக்க விடுவதை பார்ப்பதற்கு அழகாக இருந்தாலும் அதற்கு சில அறிவியல் காரணங்களும் இருக்கின்றன. இந்த முறையானது நமது முன்னோர்கள் பயன்பாட்டில் இருந்து தோன்றிய ஒரு வாஸ்து பரிகாரமாகும். இந்த முறை நமது வீட்டில் அல்லது அலுவலகத்தில் செய்தால் வாஸ்து குறைபாடு, கந்திஷ்டி மற்றும் நோய் நொடிகள் நீங்கி நமது வீட்டில் செல்வம் பெருகும் என்பது நம்பிக்கை. இதேபோல அனைவரும் கட்டாயமாக வீட்டில் துளசி செடியை வைத்திருக்க வேண்டியது அவசியமாகும். துளசியிலிருந்து வெளிவருகின்ற வாசனை பெண்களின் கருப்பையை வளமாக வைத்திருக்க உதவுகின்றது. துளசி இலை முதல் வேர் வரை மருத்துவ குணங்கள் கொண்டது. அதேபோல தெய்வீக சக்தியை கொண்டது. இதனை வீட்டில் வைத்திருந்தால் வீட்டில் உள்ள சண்டை சச்சரவு நீங்கி வீட்டில் சந்தோஷம் நிலைத்திருக்கும்.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி டாப் நியூஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
சரியான நபரை உங்கள் வாழ்க்கை துணையாக தேர்ந்தெடுக்க தமிழகத்தின் No.1 சேவை மையத்தை அணுகவும். Free registration. ஒவ்வொரு கம்யூனிட்டிலையும் பல ஆயிரக்கணக்கான சாய்ஸஸ். உங்களுடைய ஜோடி பொருத்தமும் ஜாதக பொருத்தமும் துல்லியமாக பார்க்கலாம். உங்க விருப்பப்படி லைஃப் பார்ட்னர் கிடைக்கணும்னா கீழ இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்க. உடனடியா ஃப்ரீயா ரெஜிஸ்டர் பண்ணுங்க.